தமிழ்நாடு கால்பந்து கழக அணியினர் கேரள மாநில பாலக்காடு சீனியர் பிரிவு போட்டிக்கு செல்வதற்காக மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். தமிழ்நாடு கால்பந்து கழகம் மற்றும் திண்டுக்கல் மாவட்ட கால்பந்து கழகம் சார்பாக 30வது தேசிய மகளிர் கால்பந்து போட்டிகளில் பங்கு பெறும் அணியினை மாவட்ட ஆட்சியர் சரவணன் மற்றும் மாவட்ட எஸ்பி பிரதீப் தலைமையில் வழியனுப்பும் விழா நடைபெற்றது. 30வது தேசிய மகளிர் கால்பந்து போட்டிகளில் பங்கு பெறும் தமிழக அணிக்கான போட்டித் தேர்வு கடந்த மாதம் 28, 29 தேதிகளில் பார்வதி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்றது. போட்டியில் தமிழகம் முழுவதும் வீராங்கனைகள் பங்கு பெற்றார்கள். 36 வீராங்கனைகள் தேர்வு செய்து பயிற்சி முகாம் நடத்தி அதில் 20 வீராங்கனைகள் பாலக்காட்டில் நடைபெறுகின்ற தேசிய கால்பந்து போட்டியில் பங்கு பெற 8ஆம் தேதி மாலை ரயில் நிலையத்திலிருந்து செல்ல இருக்கிறார்கள். அவர்களை பாராட்டி வழியனுப்பும் விழா மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் தலைமையில் ரமேஷ் பட்டேல், சண்முகம், சிவா, அகமது மற்றும் பார்வதி கலை கல்லூரி அறிவியல் சேர்மன் ஸ்ரீதர், பயிற்சியாளர் கலா சுமித்ரா ஆகியோர் கலந்து கொண்டு அவர்களுக்கு சீருடை வாழ்த்தி வழியனுப்பும் நிகழ்வு நடைபெற்றது. மேலும் தமிழக அணி கடந்த ஆண்டுகளில் முதல் 3 இடங்களில் வெற்றி பெற்றவர்களுக்கு தமிழக அரசு வழங்கக்கூடிய 3% விளையாட்டு இடஒதுக்கீட்டில் நமது வீராங்கனைகள் சுமார் 10 பேர் பல்வேறு மாவட்டங்களில் அரசு பணியில் பணிபுரிந்து வருகிறார்கள். அதேபோல் இந்த அணி சென்று வெற்றி பெறும் வீராங்கனைகளுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் மாவட்ட விளையாட்டு அரங்க மைதானத்தை மேம்படுத்தும் ஆட்சியரின் முயற்சிக்கு சிஎஸ்ஆர் நிதி வழங்கும் திட்டத்திற்காக சண்முகம் மற்றும் ரமேஷ் பட்டேல் ஆகியோர் நிதியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் அவர்களிடம் வழங்கினார்.
ரத்னம் நாளைக்கு ஒரு 5 lakhs.
சரி, என்ன ஒர்க் எடுக்கலாம்னு சொல்லுங்க.